Mister ladies ஊடக ரசிக பெருமக்களே, இன்றைக்கு ஒரு அதிசயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். பலர் நம்ப மாட்டார்கள். சான்றோடு சொல்லுகிற போது நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும், ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். என்னையே உதாரணமாக காட்டி ஒரு பிணியை எப்படி ரிவர்ஸ் செய்வது என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறேன். இருபது ஆண்டுகள் பொறுத்திருந்து இன்றைக்கு சான்றை உங்களுக்கு கொடுக்கிறேன். How I got my diabetes reversed, இதுதான் தலைப்பு. என்னுடைய நீரிழிவிலிருந்து நான் எப்படி மீண்டேன். எல்லார போலவும் எல்லாத்தையும் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஸ்வீட் சாப்பிட்றேன், பாலில் காஃபியில் காஃபி குடிக்கிறது இல்லை, பானங்களில் இனிப்பு சேர்த்து கொள்ளுகிறேன், தேன் சாப்பிடுகிறேன், கருப்பட்டி பனவெல்லத்தில் செஞ்ச உணவுகளை சாப்பிடுகிறேன். வெளியில செல்லுகிற போது வெள்ளை சர்க்கரையை போட்டு சமைத்து கொடுக்கிற உணவை வேணான்னு சொல்றதில்லை சாப்பிடுகிறேன். சர்க்கரை பொங்கல், அல்வா, ஐஸ்கிரீம், கேசரி, இதை விட இனிப்பு கம்மியானது எது இருக்க முடியும்? இவைகளை சாப்பிடுகிறேன். ஆனா சுகர் லெவல் சர்க்கரை ரத்தத்தில் கூட இல்லையே. அது எப்படி சாத்தியமாயிற்று? எனக்கு எப்படி சாத்தியமாயிற்று? அதை நான் பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் அதை பின்பற்றி உங்களால் அதை ரிவர்ஸ் பண்ணிக்கொள்ள முடியும்னா பண்ணிக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறேன். diabetes, சர்க்கரை நோய், அது ஒரு நோயே அல்ல என்று எல்லாரும் சொல்லுவார்கள். ஆனா சர்க்கரை நோயினால் உலகத்திலே எத்தனை கோடி மக்கள் மாள்கிறார்கள், எவ்வளவு பெரிய பாதகத்துக்கு உபாதைக்கெல்லாம் ஆளாகிறார்கள். அதை நான் சொன்ன தலைப்பு வேற பக்கம் போயிடும். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு general blood test master checkup பண்ணலாம் என்று என்னுடைய மருத்துவ நண்பரிடத்துல பேசினேன். அவர் சொன்னார், அப்போ இந்த வைஷ்ணவா காலேஜ் அரும்பாக்கத்தில் லயன்ஸ் கிளப்போட இணைந்து அங்கே மருத்துவ பரிசோதனையை மிக விலை மலிவாக தரமாக செய்து தருகிறார்கள் என்று அவர் சொன்னார். அப்போ நான் சொல்லுவது ரெண்டாயிரத்தி ஐந்துல. இன்னும் அவர்களுடைய சேவை தொடர்கிறது என்று நான் நம்புகிறேன். அங்கு செய்த பரிசோதனையில் என்னுடைய குருதியிலே சர்க்கரையுடைய அளவு நூத்தி முப்பத்தஞ்சு என்று அந்த அளவு வந்தது.
One hundred thirty five mg per D L என்று சுகருடைய அளவு வந்து விட்டது. எப்போ ஃபாஸ்டிங் சுகர் உங்களுக்கு தெரியும், நூறு இருக்கணும், நூறுக்குள்ள இருக்கணும். நூற்றி முப்பத்தஞ்சுன்னா டயபெட்டிக் என்றது உறுதி செய்யப்பட்டு விட்டது. அப்போ என்னுடைய மருத்துவர் மருத்துவ நண்பர் is an M B B S doctor, அப்புறம் எம்எஸ் எல்லாம் முடிச்சுட்டு நண்பர் இன்னும் இருக்கார். அவர் சொன்னார், குருஜி நீங்க மாத்திரை தின்னுதான் ஆகணும், சக்கரை வந்துடுச்சு உங்களுக்குன்னு சொன்னார். நான் சொன்னேன், அதை எனக்கு எப்படி சரி செய்து கொள்வது என்று தெரியும் என்று சொன்னேன். என்னை நான் எப்படி சரி செய்து கொண்டேன், இன்றைக்கு என்னுடைய மருத்துவ பரிசோதனையை தருகிறேன். மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் செய்யப்பட்ட மருத்துவ பரிசோதனை உங்களுக்கு சான்றுக்காக தருகிறேன். எல்லாம் சாப்பிடுகிறேன், இந்த சாப்பாடு வேணான்னு எந்த சாப்பாட்டையும் ஒதுக்குவதில்லை. ஆனால் சுகர் லெவல் அந்த சொல்லப்பட்டிருக்கிற வரம்பை மீறுவதே இல்லை. அதில் பாருங்க, random blood sugar ninety nine இருக்கிறது. H B A one C five point எயிட்ல இருக்கிறது. எழுபத்தைந்து வயதில் அந்த பிளட் ரிப்போர்ட்டை பாருங்க, all parameters, renal function test, liver function test, sugar test, எல்லா பரிசோதனைகளும் நார்மல்ல இருக்கிறது. காரணம், சித்தர்கள் காட்டிய வழி, சித்தர்கள் சொன்ன நெறி. அவர்கள் என்ன சொன்னார்கள்? எல்லா நோய்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஒரு பரிகாரம் இருக்கிறது. மூன்றே மூன்று. ஒன்று உணவு நெறி, இரண்டு உடற்பயிற்சி, மூன்று மூலிகைகள். அதை நான் முன்னமே சொன்னேன், டயட், ட்ரில் அண்ட் ட்ரக் என்று மூன்று டியை சொன்னேன். இந்த diabetes என்கிற ஒரு டியை மட்டும் மூன்று டியால் அடிப்பதில்லை, எல்லா நோய்களுக்கும், அது பிளட் பிரஷராக இருக்கட்டும், அதற்குரிய பயிற்சி, அதற்குரிய உணவு, அதற்குரிய மூலிகைகளை எடுத்துக்கொண்டால் அது தானா இயல்பு நிலைக்கு வந்துவிடும். நமக்கு பெரும்பாலோருக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்ன? உணவு கட்டுப்பாடுனாலே உடனே ஓடி போய் விடுகிறார்கள். இந்த உடல் எதனால் ஆனது? உணவால் ஆனது. அன்னமய கோஷம் சரீரம் பிருத்திவிமயம். இந்த உடல் மண்ணால் ஆனது. நம்ம என்ன சாப்பிடுகிறோமோ அந்த சாப்பாடு தாவரங்களினாலே மண்ணிலே இருந்து தயாரிக்கப்பட்ட உணவு. ரொம்ப அழகாக பரஞ்சோதி மகான் சொல்லுவார், மண்ணான மண்ணே மண்ணான மண்ணாகி மண்ணான மண்ணே உபகார அபகார இன்ப துன்பமாகி மண்ணான மண்ணே மண்ணாகி போவது உலகுன்னு சொன்னார். மண்ணான மண்ணே, இந்த உணவு இருக்கிறதே அது மண்ணிலே இருந்து வந்த மண்ணு. இந்த மண்ணுக்கு அது உணவாகி, மண்ணாலான உடம்புக்கு அந்த மண்ணே உணவாகி, அதுவே இன்ப துன்பமாகி உபகார அபகாரமாகி கடைசியா இது மண்ணாகி போவது இந்த உடம்புன்னு சொன்னார். இந்த மண்ணாலானது உடல்.
தங்காயம் தோணாமல் சானகல பாத்தி கட்டி வெங்காயம் நாத்து விட்டு வெகு நாள காத்திருந்தேன். வெங்காயம் தின்னாமல் மேல் தோலை தின்றதனால் தங்காயம் தோணாமல் என் கண்ணம்மா நான் சாகரண்டி சாகாமல். அழகணி சித்தர் சொல்றார், நான் சாகிறேன், ஆனால் நான் சாகவில்லை. ஆக சித்தர்கள் சொன்ன நெறி என்ன? மண்ணாலான உடம்பை, உணவாலான உடம்பை உணவால் சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏத்துக்கிற உணவு எடுத்துக்கணும், ஏத்துக்காத உணவை விட்டுடணும். நாம் என்ன பண்ணுவோம்? உருளைக்கிழங்கு உடம்புக்கு ஒத்துக்கல, வாய்வு, இடுப்பு பிடிக்குது, காலை பிடிக்குது, முட்டியை வலிக்குது. அதனால வீட்டில் ஆத்துக்காரி உருளைக்கிழங்கை சமைக்கிறதை நிறுத்திட்டா. ஒரு வீட்டுக்கு கெஸ்ட்டு போயிருக்காரு, அந்த வீட்டில் உருளைக்கிழங்கு செய்திருக்காங்க. ஐயோ உருளைக்கிழங்கா, என் ஆத்துக்காரி இதை செய்யவே மாட்டா, கொஞ்சோண்டு போடுங்க. அது என்ன விஷத்துல கொஞ்சம்? எது உடல் ஏற்றுக்கொள்ளவில்லை அதை ஒதுக்கிவிட வேண்டும். எது உடல் ஏற்றுக்கொள்ளுகிறதோ அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் சீக்ரெட் ஆஃப் சித்தர்ஸ். ஒத்துக்கொள்ளுகிற உணவை எடுத்துக்கொள்ளுங்கள், ஒத்துக்கொள்ளாது ஒதுக்கி விடுங்கள். அப்ப நான் உணவு நெறியை கையாண்டேன். அதுல சீக்ரெட் என்ன? அதற்குரிய உடற்பயிற்சி சித்தர்கள் சொல்லியிருக்கிறார். வக்ராசனம் என்று ஒரு ஆசனம் இருக்கிறது. நமக்கு எல்லாருக்கும் பல ஆசனங்கள் தெரியும். மயூராசனம், பத்மாசனம், சிரசாசனம், தனுராசனம். அதுல வக்ராசனம் என்று ஒரு ஆசனம் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நான் முறையாக ஆசனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு Tejomayananda is a direct disciple of Swami Sivananda from Rishikesh, அவரிடத்திலிருந்து முறையாக கற்றுக்கொண்டவன். அதற்கு முன்னே ராமகிருஷ்ணா பாடசாலையில படித்ததுனால இந்த தென்பெண்ணை ஆற்றங்கரையில போய் ஆற்று மணல்ல அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் சிரசாசனத்தில் நிற்போம். இதெல்லாம் தவறு என்று தெரியாத வயது. அதனால அந்த பள்ளியிலே ஆசனங்களை கற்றுக்கொண்டோம், பயின்று கொண்டோம். என்ன வயசுல? ஆறு வயசு ஏழு வயசுல இருந்து செய்து கொண்டிருக்கிறோம். இன்று வரையிலே அறுபது அறுபத்தைந்து ஆண்டுகளாக யோகாசன பயிற்சிகளை அப்பப்ப செய்து கொண்டிருந்தோம். இப்பொழுது விடாமல் தொடர்ந்து செய்கிறோம். எப்போ சர்க்கரை உங்களுக்கு எப்படி வந்தது என்ற கேள்வியை நீங்க கேட்கலாம் இல்ல? நீங்க சித்த மருத்துவர், சித்த வாழ்வியலை பயன்படுத்துகிறீர்கள், உங்களுக்கு எப்படி வந்தது? காரணம் என்ன? என்னுடைய பெற்றோர்கள் கொடுத்த பரிசு. என்ன? சொத்தை எழுதி வச்சாதான் பிள்ளைகளுக்கு வரும். எழுதி வைக்கவே வேணாம், கொடுத்துருவார்கள். அவர்களுக்கு என்ன இருக்கிறதோ அதே. My parents are diabetic, அதனால இந்த diabetes விசிட்டட் மீ. அப்போ diabetes பரம்பரையில இருந்தா கூட நமக்கு வந்து அதை கட்டுப்படுத்தி சரி பண்ண முடியுமா? ரிவர்ஸ் பண்ண முடியுமா? ரிவர்ஸ் பண்ண முடியும், குணப்படுத்த முடியும்னு சொல்லல. நீரிழிவை எந்த மருந்தாலும் குணப்படுத்த முடியாது. No drug can cure diabetes. நீரிழிவை எந்த மருத்துவனாலும் குணமாக்க முடியாது. No doctor can cure diabetes.
பட் நீரிழிவு நோயாளி பின்பற்றினால், நினைத்தால், கடைபிடித்தால் நீரிழிவிலே இருந்து தன்னை மீட்டுக் கொள்ளலாம். The diabetic person, the patient, பேஷண்டே நான் சொல்ல விரும்பல, the person, if he practices yoga, diet, he can reverse diabetes. அதை எப்படி செய்து கொள்வது? நான் எப்படி செய்துக்கிட்டேன்னு சொல்றேன், நீங்க செய்துக்கோங்களேன். நான் ஒரு சான்றாக இருக்கிறேன் இல்ல, பிளட் ரிப்போர்ட்டை பார்த்தீங்கல்ல? அப்போ அதுக்கு என்ன செய்த? சஸ்பென்ஸ், உணவு. அப்போ அந்த உணவு எதை நான் எடுத்துக்கொண்டேன், என்னவெல்லாம் நான் பின்பற்றினேன், எவ்வளவு காலம் இதை மிக கட்டுப்பாடோடு பின்பற்றினேன்? ஒன்லி சிக்ஸ் மந்த்ஸ், ஆறு மாசம். அதைத்தான் சொல்றேன், அதை கேட்க மாட்டேங்கிறீங்களே. இப்போ நாம ஒரு வேலை செஞ்சு களைச்சு போயிருக்கோம், கடுமையான ஓய்வு தேவைப்படுகிறது. நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த களைப்புல இருந்து திரும்ப புத்துணர்ச்சி பண்ணணும்னா ஒரு ரெஸ்ட் கொடுப்போம், ஓய்வு. சாப்பிட்டா வந்துடாது, குளுக்கோஸ் சாப்பிட்டா வந்துடாது. ஓய்வு எடுத்தா திரும்ப உடம்பானது கிளர்ச்சி பெற்று விடும். நம்ம பேங்க்ரியாஸ் என்ன போச்சு, அளவுக்கு அதிகமாக இனிப்பு சத்து பொருட்களை சாப்பிட்டதுனாலே அது நிறைய இன்சுலினை தயாரித்து தயாரித்து களைத்து போய்விட்டது. It become tired of its secretion. அந்த பேங்க்ரியாஸுக்கு ஒரு ரெஸ்ட் கொடுங்க, ஒரு ஆறு மாசம் ரெஸ்ட் கொடுங்க. இப்ப நான் அதை செய்து கொண்டு இருக்கிறேன். எப்படி ரெஸ்ட் கொடுப்பது? இந்த இன்சுலினை அதிகமாக சுரக்காமல், இன்சுலின் கட்டப்பா தேவை. ஏன்னா நம்முடைய ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் குளுக்கோஸ் என்டர் ஆகணும்னா அதுக்கு இன்சுலின் தேவைப்படுது. இன்சுலின் கட்டாயமாக அவசியம். ஆனா அளவுக்கு அதிகமாக சர்க்கரை சத்து உடலில் சேருகிற போது அதை குறைப்பதற்கு இன்சுலின் ஏராளமாக தேவைப்படுகிறது. அதை கட்டுப்படுத்தணும். பேங்க்ரியாஸுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும். முயற்சித்து பாருங்களேன், எத்தனை பேர் எவ்வளவு சந்தோஷமாக போகிறார்கள். ஐயா இதை நான் நம்பவே இல்லையா. யாருமே நம்ப மாட்டீங்க உண்மையை, பொய்ய புரளிய நம்புவோம். அப்ப என்ன பண்ணணும்? ஒரு ஆறு மாசத்துக்கு இனிப்பே எடுத்துக்கொள்ளாதீர்கள். இனிப்பே, சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி, தேனு, எந்த இனிப்பும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். முதல்ல கட் பண்ண வேண்டியது ரெண்டு, இனிப்பு பால், மில்க் அண்ட் ஸ்வீட் கட் பண்ணுங்க. எவ்வளோ நாளைக்கு? ஒரு ஆறு மாசத்துக்கு. செத்தாப்படுவோம், சாகாம இருக்கிறதுக்கு வழி சொல்றேன். உணவுல இனிப்பை சேர்ப்பதில்லை, முடிஞ்சு போச்சு. ஐயா காப்பி டீ, வர காப்பி சாப்பிட்டுக்குங்க, வர டீ சாப்பிட்டுக்குங்க, யார் வேணான்னாங்க. சாப்பிட்டு பழகிட்டீங்கன்னா சர்க்கரை போட்டால் பிடிக்காது.
அப்போ முதல்ல பேங்க்ரியாஸுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டோம். அடுத்து என்ன பண்றோம்? கார்போஹைட்ரேட் உணவு உணவிலே அதிகம் அடங்கி இருக்கிற உணவுப் பொருளை தவிர்த்து விடுகிறோம். அது எது? கார்போஹைட்ரேட் அதிகமாக இருப்பது எது? அரிசி, கோதுமை, சோளம், கம்பு, இந்த நாளையும் தவிர்த்து விடுவது. எந்த உணவை சேர்த்துக் கொள்வது? சிறுதானியங்களை சேர்த்துக் கொள்வது. ஏன்னா அதுல கார்போஹைட்ரேட் மினிமம், மற்ற சத்துக்கள் எல்லாம் தேவைக்கு மேலே இருக்கிறது. எந்த உணவு தயாரிப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும்? குதிரைவாலி, சாமை, திணை, வரகு, கேழ்வரகு, பாசிப்பயிறு, சோயாபீன்ஸ், ஏழு சொல்லியிருக்கேன். இதுல இருந்து வகை வகையாக என்னென்ன உணவுகளை எல்லாம் தயாரிக்கலாம். க அதுல கபாப் தயாரிக்கலாம், அசைவ உணவை போல ஈரல் வறுவல் தயாரிக்கலாம், வித்து வித்து அசைவ ஃபிளேவர், சைவ ஃபிளேவர், எப்படி வேணாலும் ஃபிளேவர். பதிமூன்று பக்கங்கள் எழுதியிருக்கிறேன் என்னுடைய மருத்துவ குறிப்பேட்டில். இந்த மருத்துவ குறிப்பேட்டை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். பலர் இதை சரியாக புரிந்து கொள்வது. அது ஒரு பெரிய புத்தகம் மாதிரி, சித்த மருத்துவ ரகசியங்கள் எல்லாம் அடங்கியிருக்கிற ஒரு புத்தகம். ஒரு நோய்க்காக மருந்துக்கு ஒரு மருந்து எடுத்துக்கொள்பவர்கள் அந்த ஒரு புத்தகத்தை பின்பற்றுவது வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய். இந்த ஒன்றை பின்பற்றினால் இன்னும் பல நோய்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பல நோய்களை சாப்பிடுகிற மருந்து தேவைப்படுகிற பொழுது அதற்கு இந்த புத்தகம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் அந்த மருத்துவ குறிப்பேடு, அந்த மருத்துவ குறிப்பேட்டிலே அதை விவரமாக கொடுத்திருக்கிறேன். எப்படி எப்படியெல்லாம் எதையெல்லாம் கையாள வேண்டும் என்பதை பற்றி சொல்லியிருக்கிறேன். அதில் தயாரிக்கிற முறைகளை சொல்லியிருக்கிறேன். எப்படி வெந்தயத்தை முளைகட்டி சாப்பிடுவது என்பதை முறையாக அதில் பல முறை படித்து தெளிவு பண்ணிக்கோங்க. ஸோ அப்ப நான் என்ன பண்ணேன், முளை கட்டிய வெந்தயம் மூன்று வேளையும் எடுத்துக்கொண்டேன். இந்த முளைக்கட்டிய பாசிப்பயிர் மிக்சர் சொன்னேன் இல்லைங்களா, சாலட், அதை காலையில் எடுத்துக்கொண்டேன். இரவு சிறுதானியத்திலே செய்த உணவை பல வகையான தயாரிப்புகளை சிறுதானியத்திலே அதே இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாமே பண்ணலாம், இடியாப்பம் பண்ணலாம். நமக்கு பிடித்த உணவை அதில் எப்படியெல்லாம் செய்வது என்பதை புத்தகத்திலே போட்டிருக்கிற அந்த முறையிலே அவைகளை தயாரித்து எடுத்துக்கொண்டேன். இப்போ என்ன பண்ணேன், உணவுல கார்போஹைட்ரேட்டை மினிமம் ஆக்கிட்டேன் அல்லது இல்லாமல் பண்ணிட்டேன். நான் carbo diet, non fatty diet, ஃபேட்டும் கிடையாது, கார்போஹைட்ரேட்டும் கிடையாது. இயற்கையான இயற்கையான எல்லா சத்துக்களும் அடங்கி இருக்கிற சிறுதானிய உணவு.
ரொம்ப கஷ்டமா? மதியம் ஒரு வேளையில் சர்க்கரை சத்து குறைவாக இருக்கிற அரிசியில செஞ்ச உணவை சாப்பிடலாம். கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம், தூய மல்லி, இதில் செய்த உணவை மதியத்திலே சாப்பிட்டுக் கொள்ளலாம். ஏன்னா அதுல கார்போஹைட்ரேட் மிக குறைவு. காலையிலே சாலட், இரவிலே சிறுதானியத்தில் செய்த உணவு. இப்படி இந்த உணவை பின்பற்றினேன். This is the secret of food that I followed. அடுத்து என்ன பண்ண, தேக பயிற்சி. அதை என்னுடைய யூடியூப்ல போட்டிருக்கிறேன். இரண்டு மணி நேரம் அந்த மொத்த பயிற்சியை தந்திருக்கிறேன். இரண்டு மணி நேரம் நீங்க செய்ய தேவையில்லை. ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரமாக நான்கு நாளைக்கு அதை பிரித்து செய்யுங்கள். செய்யும்போது உங்களுக்கு தெரியும் அது எப்படி பேங்க்ரியாஸில் ஆக்ட் பண்ணுது என்பதை விளக்கி சொல்லி இருக்கிறேன். இப்ப பேங்க்ரியாஸை திரும்ப ஆக்டிவேட் பண்ணுவதற்குரிய பயிற்சி உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, ஒரு மணி நேரம் நடத்தல். இன்றைக்கு கூட சொல்லுகிறேன், காலையிலே ஆறரை மணிக்கு என்னுடைய வீட்டிலே இருந்து எழுந்து கிளம்பி வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு ஆறரை மணியில இருந்து ஏழு மணி வரை என்னுடைய மருத்துவமனைக்கு நடந்து வருகிறேன். மருத்துவமனையில இருக்கிற யோகசாலையில் இப்போ இந்த படம் எடுத்துக்கொண்டிருக்கிறார்களே, இது யோகா ஹால். இந்த யோகா ஹாலிலே வருபவர்களுக்கெல்லாம் கட்டணம் இல்லாமல் யோக பயிற்சியை சொல்லிக் கொடு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். என்ன என்னுடைய உணர்வு என்ன? அவர்கள் வருவதனால் அவர்களுக்கு செய்கிற போது அது எனக்கு நான் செய்து கொள்ளுகிறேன், அவர்களுக்கு நான் தான் கட்டணம் கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவன் நான். ஒன்றரை மணி நேரம் எட்டரை மணி வரையில் அந்த பயிற்சியை செய்துவிட்டு எட்டரை மணிக்கு திரும்ப நடந்து ஒன்பது மணிக்கு என்னுடைய வீட்டுக்கு போயிடுறேன். ஒரு நாளைக்கு இரண்டரை மணி நேரம் என்னை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு உடற்பயிற்சியையும் யோக அபியாசத்தையும் நடைப்பயிற்சியும் தவறாமல் செய்து வருகிறேன். இதைத்தான் பின்பற்றினேன். உங்களுக்கு என்ன சொல்றேன், ஒரு ஆறு மாதம் இதை பின்பற்றுங்கள். அதற்குரிய மூலிகைகள் ஏராளமாக சித்தர்கள் சொல்லி இருக்கிறார்கள். சித்தர்கள் இனிப்புக்கு சர்க்கரையை சாப்பிட சொல்லி இருக்கிறார்கள். இனிப்பு நோய்க்கு சர்க்கரையை சாப்பிட சொல்லி, சர்க்கரைக்கு பேரு சீந்தல் சர்க்கரை. இங்கு பெருந்தாகம் என்புரு கிரத்த பித்தம் ஒங்கு மது மேகம் ஓங்கி வளர் கூந்தல் முடி மாதே கூறும் சஞ்சீவி என்னும் சீந்தில் சர்க்கரையின் சீர். சீந்திலே செய்யப்படுகிற சர்க்கரைக்கு ஒரு சீர் இருக்கிறது, சீந்தல் சர்க்கரை. சீந்தல் கொடி நான் சொன்ன பாருங்க, வேரை அகற்றி விட்டாலும் கூட அது சாகாமல் படர்ந்து கொண்டிருக்கும். அதிலிருந்து தொங்குகிற நார் போன்ற கொடியில இருந்து காற்றிலே இருக்கிற ஈரப்பசையும் சத்தையும் உரிந்து அது தளதளவென்று வளர்ந்து பருத்து காய்க்கும். இந்த குமரி செடியும் சீந்தல் செடியை பற்றி நான் சொல்லியிருக்கேன்ல, இதே Mr ladies டிவியில பார்த்திருப்பீர்கள். அப்படி நீரிழிவுக்கு என்று சித்தர்கள் சொல்லியிருக்கிற அத்தனை மூலிகைகள், அந்த மூலிகைகளை எல்லாம் ஒன்றாக சேர்த்து சூரணமாக்கி மிக அரிய மூலிகைகள் பல மூலிகைகள், ஆரக்கீரை, எலிக்காது இலை, தொட்டாச்சிருங்கி, மருதம்பட்டை, ஆவாரம் பூ, சரக்கொன்றை பூ, நாவல் கொட்டை, நீரடி முத்து, ஜாதி கோஷ்டம், இப்படி சித்தர்கள் சொல்லி இருக்கிற ஏராளமான மூலிகைகள், இந்த சீந்தில் சர்க்கரை, இப்படி இந்த மூலிகைகள் எல்லாம் கொண்டு வந்து ஒன்றாக சேர்த்து அதிலே தயாரிக்கப்பட்ட பொடியை ஒன்றிலே இருந்து இரண்டு கிராம் அல்லது மூன்று கிராம் அளவிற்கு அன்றாடம் காலை, மதியம், இரவு மூன்று வேளையும் எடுத்துக்கொண்டேன். மூலிகை உணவு, முளைக்கட்டிய வெந்தயம், இந்த மூலிகைகள்னாலே தயாரிக்கப்பட்ட சூரணம். இன்னைக்கு அந்த சூரணத்தை தான் மக்களுக்கு இனிபன் என்கின்ற பெயரிலே அன்பு ஃபார்மாவில இருந்து கிடைக்க வைத்திருக்கிறோம். இத்தனை மூலிகை நான் எங்கேயா போய் தேடுவேன்? தேடுங்க, தேடனீங்கன்னா தான் மருத்துவம் வளரும், இல்லைன்னா மருந்து கம்பெனி தான் வளரும். மக்கள் மத்தியிலே அந்த மருத்துவம் பரவ வேண்டுமானால் அதுல மூலிகைகள் பெயரெல்லாம் தெரியணும், மூலிகைகள் அடையாளம் தெரியணும், இந்த மூலிகைகளை எப்படி பயன்படுத்துவது என்பது தெரியணும். அதுக்காக தான் சொல்லி கொண்டு இருக்கிறேன். இல்லைன்னா நான் டைரக்டா இதை விளம்பரம் பண்ணிட்டு மருந்தை வித்துட்டு போகலாம் இல்லை, அது என்னுடைய வேலை இல்லை. இந்த மருத்துவத்தை நிலைக்க செய்ய வேண்டும். அப்போ இந்த மூலிகைகளினாலே ஆன தயாரிப்பை உண்டு மூன்று வகை. ஒன்று டயட், அடுத்தது ட்ரில், அடுத்தது ஹெர்ப்ஸ். இதை கையாண்டு மூன்று மாதத்துல என்னுடைய சர்க்கரையினுடைய அளவை நூறுக்கு கீழே கொண்டு வந்து விட்டேன் சாப்பாட்டுக்கு முன்னர், நூத்தி இருபதுக்கு கொண்டு வந்து விட்டேன் சாப்பாட்டுக்கு பின்னர். H B A one C five point seven five point சிக்ஸுக்கு வந்து விட்டது. அந்த நாள் முதல் ரெண்டாயிரத்தி ஐந்திலே இருந்து துவங்கியது முதல் இன்று வரையில் இந்த உணவு நெறியும் உடற்பயிற்சியும் விடாமல் பின்பற்றி கொண்டிருக்கிறேன். ஒரு சின்ன மாற்றத்தோட ஒரு மூன்று மாதத்துல ஹெச்பிஏ ஒன் சி ஆறுக்கு கொண்டு வந்து விட்டு ஆறுக்கு கீழே இறக்கி விட்டு பிறகு ஒரு மூன்று மாதத்துக்கு அதை விடாமல் கடைபிடித்து சர்க்கரையை முழு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்த பின்னால் எல்லோரையும் போல எல்லா உணவையும் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். ஆனா மனசுல டென்ஷன், ஸ்ட்ரெஸ் மட்டும் இருக்கக்கூடாது. முக்கியம் என்னன்னா, நீங்க பட்டினியை கூட இருங்க, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆனீங்கன்னா அது பாட்டு குளுக்கோஸ் ரத்தத்துல கொட்டிடும் கொட்டி. ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின் இந்த ரெண்டும் இருக்கக்கூடாது, பரபரப்பு இருக்கக்கூடாது, மகிழ்ச்சியா இருக்கணும். அதை கடைபிடிக்கிறேன், உணவு நெறியை கடைபிடிக்கிறேன், கடைபிடித்தேன். என்னுடைய சர்க்கரையை நான் ரிவர்ஸ் செய்து கொண்டேன். இதை கேட்பவர்களை சொல்லித்தர, யார் வந்தாலும் என்ன கேளுங்க, நான் சொல்லித்தரேன், நான் சொல்றதை பின்பற்றுங்க. ஆறு மாதத்துக்கு இனிப்பு சாப்பிடாம இருக்க முடியாதா? அப்புறம் ஒரு அறுபது எழுபது வயது வரைக்கும் சர்க்கரையில உபாதை இல்லாமல் இருக்கிற வாய்ப்பு கிடைக்கிறதுன்னு அதை செய்ய முடியாதா?
அதை பின்பற்றுங்கள். நான் என்னை எப்படி ரிவர்ஸ் செய்து கொண்டு இன்றைக்கு பிளட் பிக்சரை ரிப்போர்ட்டை காமிச்சிருக்கிறேன் பாருங்க, பக்காவா இருக்கிறது என்றால் காரணம் நான் பின்பற்றுகிற உணவு, உடற்பயிற்சி, மூலிகைகள். இப்ப எல்லாம் சாப்பிட்றேனே, இனிப்பு சாப்பிட்றேனே, ஒன்றும் பண்றது இல்லையே, ஏறுவது சர்க்கரை கூடுவது இல்லையே. அதனால நம்மை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம உடம்பை நாம் புரிந்து கொண்டு அதற்கு உழைக்க வேண்டும். அதற்கு தயாராக இருந்தால் you can reverse diabetes. You can reverse diabetes as I got reverse. இந்த செய்தியை பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.